வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 44 மற்றும் 45ஆம் பாடல்களும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி 44. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம், அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள். ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம். துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. விளக்கம்: அபிராமி அன்னை தியானத்தின் வடிவமானவள், சிவபெருமானின் மனைவியானவள், அவரது இல்லத்தில் மங்களங்கள் விளங்கச் செய்பவள். அவளே அவருக்கு தாயும் ஆனவள். ஆகையினால் அன்னைக்கே தொண்டு செய்து இன்பம் பெறுவேன், தொண்டு செய்யாமல் துன்பத்தில் துவள மாட்டேன். இவ்வந்தாதியை கூறிவர பிரிவு உணர்ச்சி அகலும். அந்தாதி 45. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்து இச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ? அப்பரிசடியேன் கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றிச் செய்தவமோ? மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே, பின் வெறுக்கை அன்றே. விளக்கம்: அன்னையே, உனக்கு தொண்டு செய்யாமல் உன் பாதங்களை வணங்காமல் தன் இச்சைப்படியே கடமைகளை செய்த ஞானிகளும் உளர். அவர்களின்படி நடந்தால் நீ வெறுப்பாயோ அல்லது பொறுத்து அருள் செய்வாயோ எனக்கு தெரியாது. ஆயினும் நான் தவறே செய்தாலும் என்னை வெறுக்காமல் பொறுத்து கொண்டு நீ அருள் புரிய வேண்டும் தாயே. இவ்வந்தாதியை கூறிவர உலகத்தோர் பழியிலிருந்து விடுபடலாம்.